ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா let's grow food 90 days சேலஞ்சில் 68வது நாளுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம போட்ட விதைகள்லாம் எப்படி இருக்குது, இன்றைக்கான நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நேற்று பார்த்துட்டிங்கன்னா வீடியோலாம் எடுத்ததுக்கப்புறமா இந்த ஸ்டார் நெல்லிக்காய், ஸோ இது வந்துட்டு ஒரு அடி 1.5 அடிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கிராஃப்டட் வெரைட்டி தான், ஒட்டுக்கன்று தான். ஸோ நான் வாங்கிட்டு வந்து வச்சே வந்து கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு மேலே ஆகுதுன்னு வைங்களேன். இப்போ வந்துட்டு குட்டியாக பூக்கள் எடுத்திருக்கு. அதாவது இன்னும் ரீப்ளான்ட்டே பண்ணல. நான் வந்து இந்த பூக்களை பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே நம்ம வந்து மாற்றி வைக்கலான்னு சொல்லிட்டு மாற்றி வச்சேன். ஸோ இதுக்கு தனியாக பாட்டிங் மிக்ஸ் எதுவும் போடல. இந்த பேக்கில் ஏற்கனவே வந்துட்டு அந்த பீட்ரூட் கொய்யா இருந்துச்சு. ஸோ அது காஞ்சதுக்கப்புறமா ரொம்ப நாளாக சும்மாவே கிடந்துச்சு. ஸோ அதை வந்து பிடுங்கி போட்டுட்டு இதை வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தெரியும், இது வந்து இந்த இடத்துல ஒட்டு கட்டியிருக்காங்க. ஸோ அந்த ஒட்டு வந்து மறையிற அளவுக்கு நம்ம மண்ணை போட்டு ஃபில் பண்ணி வைக்கணும். இது இந்த செடின்னு மட்டும் இல்லை, எல்லா அந்த ரோஜா செடிகளாக இருக்கட்டும், பழமரங்கள், இந்த ஒட்டு கட்டுற செடிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம அந்த அளவுக்கு வந்துட்டு மண் போட்டு இது பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு பெரிய பேக்காக வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஸோ பாருங்கள், குட்டியூண்டு செடி தான் மொட்டு வச்சுருக்கு. அது பூக்கள் விரியும் போதெல்லாம் நான் காமிக்கிறேன். இப்போ இந்த பனிக்காலத்தில் மறுபடியும் நல்லா துளுத்து வந்திருக்குங்க. இப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த தாமரை விதைகள்லாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, கீழே வந்து தண்ணி வச்சு, கீழே தண்ணி வச்சு மேலே வந்து இதில் வந்து வெறும் கொக்கோபீட் மட்டும் போட்டு வச்சுருந்தோம். ஸோ ஒன்று முதல் 4 விதைகள் வச்சுருந்தோம் பாருங்கள். இது வந்து அவ்வளோதான், புழு வச்சிருச்சு. ரெண்டுன்னா வந்துட்டு புழு வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் விதைகள் எல்லாமே நல்லா ஊறி இருக்குங்க. இதெல்லாமே சுத்தமாகவே புழு வச்சிருச்சு. இதெல்லாம் ஆகாது, இதுவும் இதுவும் ஆகாது. இது ரெண்டும் ஏதோ நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை வந்து நம்ம எப்பவும் பழைய மெத்தட் ஒன்று பண்ணுவோம் இல்லையா, தண்ணியில் போட்டு வைக்கிறது, அந்த மெத்தட்லேயே போட்டு வைக்கலாம். ஸோ இது வந்து அள்ளி தொட்டியில் போட்டு வைக்கலான் இருக்கு. இது அந்த தாமரை விதைகள் வந்துட்டு சரியாக வளரல. ஒரு 2 விதைகள் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. மற்ற 2 விதைகள் வந்துட்டு புழு பிடிச்சிருச்சு. ஸோ அந்த விதைகளை இந்த மாதிரி அள்ளி தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஒரு விதையை பார்த்திங்கன்னா நல்லா கீழே போயிடுச்சு. அது வந்து முளைப்பு திறன் இருக்கக்கூடிய விதை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பெருசாக உள்ளே போக மாட்டேங்குது. மறுபடியும் மறுபடியும் எடுத்து போட்டாலும் அது மேலே வருது. இனி அது வளர்ந்தாதான் வருமா இல்லை அப்படிங்கிறது வந்து இன்னும் 2 டேஸில் தெரிஞ்சிடும். இந்த அல்லி செடி பாருங்கள், இது வந்துட்டு நம்ம அந்த ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கோம்னு காமிச்சோம் இல்லையா, தொட்டிவே எடுத்து காமிச்சேன் அந்த லாஸ்ட் வீடியோவில். அதில் இதில் கிட்டத்தட்ட ஒரு 4 செடிக்கு மேலே இருக்குது. குட்டி குட்டி கன்றுகள் வந்து வளர்ந்துட்டே இருக்குது. இனி இது எல்லாமே வந்து ரீபாட் பண்ணி வைக்கணும். உள்ள பாசி நிறைய பாசி படிஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பிஞ்சு போட ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 செடி போல் பிஞ்சு போட ஆரம்பிச்சிருச்சு. நிறைய வந்து நம்ம மேலாப்பில் பார்க்கறனால இப்படி பார்க்கும்போது லைட்டாக அந்த இது மட்டும் தெரியுது, இந்த மேலே இருக்க காம்பு மட்டும் தெரியுது. இப்போ கீழே குமிஞ்சு பார்த்தோம் அப்படின்னா தான் பிஞ்சுகள் இருக்கிறதே வந்து தெரியுது. இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். கொத்தவரங்காய், கொத்தவரை எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ இதோட பூக்களே பாருங்கள், ரொம்ப இத்துணூண்டு பூக்கள். அதில் காய் பிஞ்சு, இத்துணூண்டு காய். அதாவது இது வந்து ஒரு 2-3 நாள் ஆன பிஞ்சு. அப்போ இதை முதல் நாள் பிஞ்சு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். ரொம்ப இத்துணூண்டு இத்துணூண்டாக இத்துணூண்டு இத்துணூண்டாக இருக்கும். அண்ட் இன்னொரு ஹாப்பியான ஒரு விஷயம், ஸோ ஃபஸ்ட்டு சங்குப்பூ இது வந்து விதைகள் போட்டேன், ஆனால் நான் மறந்துட்டேன். ஒயிட் போட்டதை வந்து நான் மறந்தே போயிட்டேன். செடி வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதில் வந்துட்டு ஏற்கனவே இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ தான் இருந்துச்சு. அதோட விதைகள் தான் விழுந்து வளர்ந்துட்டுருக்கு போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி இப்போ தான் பார்க்குறேன் நானும். அழகான ஒயிட் கலர் இல்லையா, பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வெளியே வந்து லைட்டாக ஒயிட் கலரில், அதில் நடுவில் குட்டி அந்த எல்லோ ஷேட், அது ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நிஜமாலுமே இதை சொல்ல முடியாத ஹாப்பினஸ் தான். ஸோ வச்சு என்ன செடி அப்படின்னு தெரியாமல் தான் வளர்ந்துட்டு இருந்துச்சு. கொடியில் படரவும் விட்டுருந்தோம். ஸோ அதில் வந்து பூக்கள் பூக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா டார்க் ப்ளூ கலர் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த கலர், இது இல்லாமல் இதில் டபுள் பெட்டலில் டார்க் ப்ளூ போட்டிருக்கேன். ஸோ அதில் இதுலேருந்து மறுபடியும் நம்ம பாலினேட் பண்ணி இதுலேயே டபுள் க்ரியேட் பண்ணலாம். அதெல்லாமே இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.